Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். வாருங்கள், நாம் யாவரும் ஒன்று கூடி ஆண்டவராகிய இயேசுவுக்கு ஸ்தோத்திர பலி ஏறெடுத்து துதித்து நமது விண்ணப்பங்களை சமர்ப்பிப்போம். எல்லாவற்றையும் கருத்தாய் கேட்பவர் இயேசு, பதில் கொடுப்பவர். சங்கீதம் 102:16 சொல்கிறது, திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பங்களை அங்கீகரிப்பார். நமக்கு எல்லாவற்றிலும் பதில் வராமல் இருக்கலாம், ஆனால் சகலத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், அங்கீகரித்து கொண்டார். இதை விசுவாசியுங்கள். இதற்கு நன்றி செலுத்துவோம். தகப்பனே, இந்த வினாடி வரை நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உங்கள் கிருபையே. இந்த மாறாத கிருபைக்காக ஸ்தோத்திரம். காலைதோறும் புத்தம்புது கிருபை கொடுத்து வழி நடத்துகிறீரே, ஸ்தோத்திரம். விழாமல் தாங்கி வருகிறீரே, ஸ்தோத்திரம். உங்கள் சமூகத்தில் பொறுமையோடும் மகிழ்வோடும் விசுவாசத்தோடு காத்திருக்க கிருபை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். உங்கள் சமூகத்தை தினந்தோறும் ஆர்வத்தோடு தேடும் பாக்கியம் கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். உங்கள் வசனமே சத்தியம். இதை அறிந்து புரிந்து இதிலே நிலைத்திருக்கும் பாக்கியம் கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். எங்கள் வாய் மீறாதபடிக்கு எங்கள் உதட்டின் வாசலை காத்துக்கொள்ளும் பெலன் கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். உபத்திரவத்திலிருந்து சோதனைகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு பாடுகளை மறக்க வைத்தீரே, ஸ்தோத்திரம். வேதத்துள்ள சாட்சிகளை தியானிக்க வைத்தீரே, ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் உறுதியாயிருக்க கிருபை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். கடந்த 3 மாதங்களுக்கு கண்மணி போல் காத்து நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை போதித்தீரே, ஸ்தோத்திரம். பல காரியங்களுக்கு நாங்கள் விரும்பினதை கொடாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்களது சித்தம் எங்கள் வாழ்வில் நடந்தேறி வருகிறது, ஸ்தோத்திரம். உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் புடமிட்டு பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி வருகிறீரே, ஸ்தோத்திரம். படபடப்பு, அவசரம், பொறுமையில்லாத தன்மை இவைகளையெல்லாம் வெளியேற்றி எல்லாவற்றையும் நிதானத்தோடு அணுக கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களது வாழ்வின் எல்லா பகுதியிலும் எல்லா நிலையிலும் உங்கள் சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும் தகப்பனே என்று ஜெபிக்கும் நிலைக்கு கொண்டு வந்தீரே, ஸ்தோத்திரம். மானாத நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல எங்கள் ஆத்துமா உம்மையே நினைத்து வாஞ்சித்து கதறுகிறது. இதை நீர் அறிவீர். எங்கள் ஆத்துமா சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். எங்களுக்கு என்று நீர் முன்குறித்து வைத்திருக்கிறதை எங்களுக்கே கொடுப்பீர். அந்த பங்கை யாரும் தொட முடியாது என்பதை கற்றறிந்தோம். ஆகையால் போட்டி போட அவசியமில்லை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ட்ராக் அமைத்து கொடுத்திருக்கிறேன். புரிந்து கொண்டோம். உமது கரம் எங்களோடு இருக்கிறது. சத்துரு வெள்ளம் போல் வந்தாலும் ஆவியானவர் உடனே வெற்றி கொடி ஏற்றுகிறேன். உங்கள் நாமத்தினாலே உங்கள் தயவனாலே எங்கள் கொம்பு உயர்கிறது. தைரியமாக உங்களது கிருபாசனத்தண்டைக்கு வர ஸ்லாக்கியம் கொடுத்து வருகிறேன். நன்றி. எங்களது பலவீனங்களை நாங்கள் புரிந்து கொண்டு அவைகளை உதறி போட்டுவிட்டு உம்முடைய பலத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் ஞானம் தருவீராக. இந்த ஞானம் எங்களுக்கு சம்பூரணமாய் கிடைக்கட்டும். பிள்ளைகள் எக்ஸாம் எழுதி இருக்கிறார்கள். வேல்யூவேஷன் பண்ணும் ஆசிரியருடைய கண்களில் தயவு கிடைக்க செய்வீராக.
அவரவர் வேண்டும் விரும்பும் படிப்பிற்கும் கல்லூரிக்கும் இடம் கிடைக்க செய்வீராக. எங்கள் பிள்ளைகளுக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை, ரெக்கமெண்டேஷன் வரும். நாங்கள் நம்புகிறது அவராலே வரும், நிச்சயமாய் வரும். பங்காளர்கள் குடும்பத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்கட்டும் தகப்பனே. எல்லா தடைகளையும் நீக்கி ஆச்சரியமாய் அற்புதமாய் நீர் முன்னின்று நடத்துவீராக. இதுவரையிலும் சரீர சுகத்திற்கு ஜெபித்து ஜெபித்து பரிபூர்ண சுகம் கிடைக்காமல் சோர்ந்து போயிருக்கும் அத்தனை பேருக்கும் உமது சுகமளிக்கும் வல்லமை இறங்கி இன்று கிரியை செய்யட்டும், விடுதலை தரட்டும் தகப்பனே. ஆரோக்கியத்தை கட்டளிட்டமைக்கு நன்றி. வீடு மாற்றுவோர், சொந்தமாக வீடு வாங்குவோர், இவர்களுக்கு இந்த மாதம் உமது கரம் இறங்கி வழிகாட்டட்டும். உம்மை தேடுவதில், வேதம் வாசிப்பதில், வார்த்தைகளை தியானம் பண்ணுவதில், அதிகாலை எழும்பும் சமூகத்தில் ஆர்வமாய் அமர்வதில் ஒரு பெரிய எழுப்புதல், வேட்கை, கண் திறப்பு உண்டாகட்டும். இந்த மாதம் பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்களை விசேஷமாய், பரிபூரணமாய், வித்தியாசமாய் ஆசீர்வதித்து உங்கள் பிரியத்தை காட்டுங்கப்பா. சம்மர் வந்து விட்டது. உஷ்ணம் குழந்தைகளை பெரியவர்களை தாக்காதவாறு காத்தருளும். இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு பரிசுத்த ஆவியின் நிறைவை உணரவும் கீழ்ப்படியவும் இதில் சந்தோஷம் கொள்ளவும் வழி நடத்துவீராக. எல்லா மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு யோபு 22:28. உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஆமேன், அல்லேலூயா. இந்த வாக்கு ஒவ்வொரு பங்காளன் குடும்பத்திலும் தனித்தனி நபர்களின் வாழ்விலும் நிறைவேறுவதாக. யாவரையும் குடும்ப குடும்பமாக தனித்தனி நபர்களாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து அவரது கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். ஹல்லேலூயா.